ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லவர்ஸ் டே அன்னைக்கு. ஸோ என் ஒய்ஃப் ஊருக்கு போயிருந்தாங்க, இன்றைக்கி ரிட்டன் வராங்க. ஸோ அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக ஒரு சில கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன், பாருங்கள். ரோஸ் வாங்கி வச்சுருக்கேன், சாக்லேட் வாங்கி வச்சுருக்கோம், டெடி ஒன்று வாங்கி வச்சுருக்கோம், க்ரீட்டிங்ஸ் கார்டு இருக்குது, லிட்டில் ஆர்ட். அது இல்லாமல் நானே வந்து அவங்களுக்காக ரவா லட்டு செஞ்சு வச்சுருக்கேன். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி கொடுத்தாலும் நம்மளே செஞ்சு கொடுத்தா அதுக்கு நிகரான அன்பு வேறு எதுவுமே இல்லை. ரவா லட்டு அவங்களுக்காக செஞ்சு வச்சுருக்கேன். வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டேபிளில் சூப்பராக அடுக்கி வச்சுருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வருவாங்க.
யா, சர்ப்ரைஸ்
Super fantastic, mind blowing.
Surprise! வா, அம்மாவுக்கு லட்டு விட்டுவோம்.
நம் காதல் சொல்ல ஒரு வார்த்தை இல்ல, என் நெஞ்சுக்குள்ள அட நீதான் புள்ள, உசுர தொலைச்ச உனக்குள்ள, இந்த உலகத்தில் உன்னை போல யாரும் இல்ல, ஆசைய விதைச்ச உனக்குள்ள, உன்னை போல் ஒருத்தைய பார்த்ததில்ல, அழகாலே உன்னழகாலே மெல்ல கரைந்தேனே, மெல்ல துளைந்தேனே,
வா.
என் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன்
ம்
கண்ணு மூடு.
என்றும் நீதானே.
Happy Valentine's Day.
ம்
<laughs> Thank you, thank you, thank you so much. How is it, Nana?
Take it.
Thank you.
வா, சாக்லேட் சாப்பிடுவோம். ஓப்பன் பண்ணி தருவா? கொடு. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ம் சரி, வா, பிடிச்சிக்குவா.
கொஞ்சம்
ஒரு பார்வையால என்ன செஞ்சிட்டால, விழி மூடவில்லை உன்னால.